Praise the Lord. ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அக்கினி இறங்குகிறதையும் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் மேல் தங்கி இருக்கிறதையும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் கண்டபோது தலவரிசை மட்டும் தரையிலே முகங்குப்புற குனிந்து பணிந்து, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை துதித்தார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல கர்த்தர் சாலமோன் ராஜாவை கொண்டு கட்டின தேவாலயத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சாலமோன் ராஜா தேவாலயத்தை சிறப்பாக கட்டணும்னு சொல்லி இஸ்ரவேல் புத்திரர்ல ஆலயம் கட்டுவதற்கு ஆட்கள் இல்லைனாலும் மற்ற தேசங்களில இந்த வேலையை செய்வதற்கு யார் சிறப்பா இருக்கிறாங்க, இந்த மர வேலையை யாரு சிறப்பா செய்வாங்க அப்படின்னு எல்லா முயற்சிகளும் எடுத்து விலையேற பெற்ற பொருட்களினால மரத்தினால கட்டப்பட்ட ஆலயம் சாலமோன் ராஜா கட்டின தேவாலயம். பிரியமானவர்களே, அப்படி எல்லா சிறப்பு அம்சங்கள் உடைய ஆலயமாய் காணப்பட்டது. ஆனால் இந்த ஆலயத்திற்கு மதிப்பு எப்ப தெரியுமா வந்தது? இஸ்ரவேல் புத்திரர் பார்க்கிறாங்க, இந்த ஆலயம் எல்லாமே கட்டப்பட்டாச்சுப்பா, எல்லாமே சூப்பரா அருமையா இருக்கு, வாசல்ல இருந்து பின்னாடி செவரு எல்லாமே அருமையா இருக்குது. ஆனா முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? தேவனுடைய மகிமை அந்த ஆலயத்தின் மேல தங்கி இருந்ததை இஸ்ரவேல் ஜனங்கள் பார்க்கிறார்கள். பிரியமானவர்களே, அக்கினி இறங்குகிறதை அவர்கள் பார்த்தார்கள். பார்த்த உடனே முகம் குப்புறை விழுந்து அவர்கள் தேவனை ஸ்தோத்தரிக்கிறார்கள். இன்றைக்கு தேவனுடைய ஆலயமாய் நாம் காணப்படுகிறோம். அதான அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நாமே தேவனுடைய ஆலயமாய் காணப்படுகிறோம் என்று சொல்லி. தேவனுடைய ஆலயமாய் நாம் காணப்படுகிறோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மளை உருவாக்குகிறார். பிரியமானவர்களே, இங்க சாலமோன் ராஜா கட்டின ஆலயம் அது கட்டப்பட எத்தனையோ நாட்கள் எடுத்தது. அது கட்டுவதற்கு எது சிறப்பானதோ அதை மாத்திரம் செலுத்தி எங்கெங்க என்ன பண்ணணும், என்னென்ன வேலை செய்யணும் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் ஒவ்வொரு நாளும் செஞ்சு, சொல்ல போனா செதுக்கி செதுக்கி அது உருவானது. பிரியமானவர்களே, சிறப்பான ஆலயமாய். அதே போலதான் கர்த்தர் நம்மளை ஒரு சிறப்பான ஒரு ஆலயமாய் அவர் நம்மளை உருவாக்குகிறார். பிரியமானவர்களே, எப்படி உருவாக்குகிறாரு? அநேக சோதனை நம்ம வாழ்க்கையில இருக்கலாம். எத்தனையோ நேரத்துல நம்மளுடைய மனசு உடைஞ்சு போயிருக்கலாம். உடைகிற நேரத்துல நாம் சோர்ந்து போக கூடாது பிரியமானவர்களே. ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய மனசு உடைகிறதா கர்த்தர் நம்மளை உருவாக்குகிறார் என்று அர்த்தம். எப்படி உருவாக்குகிறாரு? ஒரு சிறந்த ஆலயமாய் கர்த்தர் நம்மளை உருவாக்குகிறார். பிரியமானவர்களே, ஒரு கம்ப்ளீட்டா இருக்கும்படியாய், அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும்படியாய் நம்மளை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் செதுக்கி செதுக்கி நம்மளை உடைத்து அவர் உருவாக்குகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவரால உருவாக்கப்பட்ட மக்கள் எத்தனையோ பேரை நம்ம பார்க்கலாம். ஆனால் இங்க தேவாலயத்துக்கு மதிப்பு எப்ப தெரியுமா வந்துச்சு? தேவனுடைய மகிமை வெளிப்பட்டதுனால, தேவனுடைய மகிமை அந்த ஆலயத்தின் மேல தங்கி இருந்ததுனாலவே அந்த ஆலயத்துக்கு மதிப்பு வந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மளை உருவாக்கி இருக்கிறார் என்றால் தேவனுடைய மகிமை நம்ம மேல தங்கி இருக்கணும் பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம் மூலமாய் தேவனுடைய மகிமை வெளிப்படணும். ஆண்டவர் நம்மளை அப்படிதான் வைத்திருப்பார். நம்மளை ஒரு சாட்சியாய் நம்மளுடைய பகுதியில நாம் இருக்கிற இடத்துல அவர் வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நம்மளை பார்த்துட்டு இவன் சர்ச்சுக்கு போறான், ஆனா என்ன எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு தானே இருக்கிறான், இவன் ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்லிக்கிறான், ஆனா அதன்படி நடக்கிறது கிடையாது. இப்படிப்பட்ட மகிமை வெளிப்படுகிறது அல்ல. தேவனுடைய மகிமை என்றால் அவருடைய குணாதிசயங்களோடு அவர் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு காரியமும் நம்மளுடைய செயல் மூலமாய் வெளிப்படணும். பிரியமானவர்களே, இன்றைக்கு எத்தனையோ பேரை நம்ம பார்க்க முடியும். ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக பாவ இருளில வாழ்க்கையில கிடப்பாங்க. ஆனால் கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி இருப்பாரு. அதுதான் சாட்சி. எப்படி மாத்தி இருப்பாரு? இவன் கோபக்காரங்க, இவன் சண்டைக்காரங்க, இவன் வாயில பேசினாலே தேவையில்லாத வார்த்தையை தான் பேசுவான். ஆனா இப்ப இயேசு கிறிஸ்துவை அவன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகோ அவனுடைய வாழ்க்கை மாறினது, மனசாந்தமாய் மாறினான் என்று சொல்லி அங்க தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறது. பிரியமானவர்களே, மக்கள் நமக்குள்ள தேவனுடைய மகிமையை பார்க்க வேண்டும். நம் மூலமாய் அவருடைய மகிமை வெளிப்பட வேண்டும். பிரியமானவர்களே, அதனால சிறந்த ஆலயமாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய மகிமை நம்ம மேல தங்கி இருக்கணும். அதனாலதான் தினந்தோறும் நம்ம வேதத்திலையும் ஜெபத்திலையும் நம்ம காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை உருவாக்குகிறார். உருவாக்கி நம்மிலே அவருடைய மகிமையை வெளிப்படுத்துவார். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.